Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று குரோதி வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை சதுர்த்தசி திதி. இன்று அதிகாலை மூன்று ஆறு மணி வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி இன்று ஆரம்பமாகிறது. திருவோணம் நட்சத்திரம் காலை ஒன்பது எட்டு மணி வரை. அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த நாள் முழுவதும் அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த நாளாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய தினம் சூலம் என்று பார்க்கின்ற போது கிழக்கு திசைக்கு சூலம், பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இரவு எட்டரை மணி வரை மிதுன ராசினருக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கடக ராசினருக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆவணி அவிட்டம். சூரிய உதயம் காலை ஆறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி நாலு மணி. இந்த இனிய நாளில் திங்கட்கிழமை மேஷ ராசியினரான உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கின்ற போது பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் எண்ணங்கள் பூர்த்தியாகும், பிரச்சனைகள் நிவர்த்தியாகும், மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், பணியாளர்களுடைய நிலை உயரும், செய்து வருகின்ற தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும், எதிர்பார்த்த வரவு இருக்கும். உங்களிடம் பணிபுரிந்து வருபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலை விரிவு செய்கின்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். இந்த நாள் உங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயத்தை உண்டாக்கிடும் வரவான நாளாக இருக்கும். ரிஷப ராசி நண்பர்களே, பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் உங்களுடைய விருப்பங்கள் இறை அருளோடு இன்று நிறைவேறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உங்களுடைய வேலை அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இன்று இருப்பார்கள். எடுத்த காரியத்தை எடுத்தபடி முடிக்கின்ற நாளாகவும் இந்த நாள் இருக்கும். புதிய தகவல்கள், எதிர்பார்த்த தகவல்கள் இன்று உங்களை வந்து சேரும். வருமானம் அதிகரிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்தை வாங்குகின்ற முயற்சி இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் கூட இன்று வாங்க முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும்.
மிதுன ராசி நண்பர்களே, இன்று இரவு எட்டு முப்பது மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எல்லாவற்றிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்று வேண்டாம். திட்டமிட்ட வேலைகளை மட்டும், வழக்கமான வேலைகளை மட்டும் கவனமாக செயல்பட்டு வருவது நன்மையாக இருக்கும். வாகன பயணத்தில், இயந்திர பணியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இன்று ஒப்படைக்க வேண்டாம். எதிர்பார்த்த வருமானம் தாமதமாகும். முடிந்தவரை மற்றவரை அனுசரித்து செல்வது என்பது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். யாரிடத்திலும் எந்த விதமான வாக்குவாதத்திலும் இன்றைய நாளில் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு சங்கடத்தை, எதிர்பாராத சங்கடத்தை ஏற்படுத்தும். வரவுகள் கூட இன்றைக்கு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. நிதானமாக செயல்பட்டு ஆதாயம் காண வேண்டிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. கடகராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வழக்கமான வேலைகள் எல்லாம் விறுவிறுவென்று நடந்தேறும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு என்பதெல்லாம் இன்று அதிகபட்சமாகவே உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். திட்டமிட்ட செயல்களை திட்டமிட்டபடி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு யோகத்தை உண்டாக்கிடக்கூடிய, நீங்கள் விரும்பியதை அடையக்கூடிய, விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இருக்கும். வழக்கம் போல உங்களுக்கு சொல்லிக் கொள்வது பதினொன்றாம் இட குரு, மூன்றாம் இட கேது, இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுடைய வேலைகள் எல்லாம் இன்று ஆதாயத்தில் முடிகின்ற நிலை இருக்கிறது. இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகு சந்திராஷ்டமம் உங்களுக்கு தொடங்குகிறது. அதனால் இரவிற்குள் உங்களுடைய வேலைகளை எல்லாம் திட்டமிட்டு முடித்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைய பொழுது என்பது உங்களுக்கு ஒரு யோகமான பொழுதாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலை சீராகும். வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில், தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள், விரோதங்கள் உங்களுக்கு சாதகமாகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான செல்வாக்கு காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் இரவிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். அந்த சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதால் இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்தேறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னிராசி நண்பர்களே, ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்த சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமான நிலை என்றே சொல்ல வேண்டும். சின்ன சின்ன தடைகளை நீங்கள் வேலைகளில் சந்தித்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கின்ற நிலையாக இருக்கும். வியாபார முன்னேற்றம் அடையும். தொழிலில் ஆதாயத்தை காண முடியும். பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். வேலை பளு குறையும். இந்த நாள் பொதுவாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே இருக்கும். பொதுவாக குரு பகவானின் பார்வையும் இப்பொழுது உங்கள் ராசிக்கு இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். சமூகத்தில் அந்தஸ்து முன்னேறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுடைய சந்தோஷத்திற்கு தேவையான அனைத்தும் இன்று கிடைக்கும். வருமானம் உயரும். தாய் வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சஞ்சார நிலையின் காரணமாக அரசு வழி வேலைகள் இன்று உங்களுக்கு எதிர்பார்த்தபடி முடியும். தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாம் முடியும். ஆறாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பொதுவாக இந்த நாளை பார்க்கின்ற போது எல்லா விதமான நிலைப்பாடுகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருப்பதால் திட்டமிட்டு செயல்படுவதால் அதில் உங்களால் ஆதாயத்தை காண முடியும். விருட்சிக ராசி நண்பர்களே, மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சஞ்சார நிலை உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்திடக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையை இன்று கையில் எடுக்கிறீர்களோ அந்த வேலையில் உங்களால் ஆதாயம் காண முடியும். முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு இன்று காத்து கொண்டிருக்கிறது. வருமானம் அதிகரிக்கப் போகிறது. அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். இந்த நாளில் உங்களுடைய முயற்சி என்பது மிக மிக அவசியம். அதுதான் இன்றைக்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போவது. அதனால் முடிந்தவரை இந்த சாதகமான நாளினில் என பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சந்திரிக்கிறார். அரசு வழி வேலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இந்த நிலையில் உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டபடி இன்று நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்கு சந்திர பகவானின் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. தனுசு ராசி நண்பர்களே, இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இன்று குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய வார்த்தைகளின் வழியாக உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு அலுவலகத்திலும் மரியாதை கூடும் என்ற நாளில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களிடம் ஏற்பட்ட சங்கடங்கள் குறைய ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். பொதுவாக இந்த நாள் எல்லா வகையிலும் உங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நாளாகவே இருக்கிறது. பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும்.
மகர ராசி நண்பர்களே, ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்று இரவு எட்டு முப்பது மணி வரை. அதுவரையில் உங்களுக்குள் சிறு குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் உங்கள் வேலைகளில் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் எந்த அளவிற்கு நிதானமாக திட்டமிட்டு செயல்படுகின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. செயல்கள் வெற்றியாகும். வேறு சிந்தனைகளுக்கு, குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டியது இந்த நாளில் மிக மிக அவசியம். ஒரு சின்ன எச்சரிக்கையும் இருக்கிறது. எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வழக்கமான வேலைகளில், நியாயமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நன்மையாக இருக்கும். வேறு ஆதாய சிந்தனைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். கும்பராசி நண்பர்களே, இந்த நாளில் இரவு எட்டு முப்பது மணி வரை பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இழுபறி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகள் தோன்றும். இந்த நாளில் வரவு செலவில் மிக மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். கடன் கொடுத்தால் அது இந்த நாளில் திரும்பி வராது என்பதால் யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். உறவுகள் உங்களுக்கு உதவியாக இருப்பார். வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார். உங்களுடைய விருப்பங்களை அறிந்து செயல்படக்கூடியவராக இருப்பார்கள். அதனால் உங்களுக்கு ஒரு பக்கம் சங்கடங்கள், நெருக்கடிகள், செலவுகள் இருந்தாலும் மறுபக்கம் சந்தோஷம், ஆதாயம் என்று ஏற்படக்கூடிய நிலையும் இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாள் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மீன ராசி நண்பர்களே, இன்று இரவு எட்டு முப்பது மணி வரை உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். இந்த சஞ்சார நிலை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் போகும். வரவேண்டிய பணம் வரும். அரசு வழியில் வர வேண்டிய பணம் வரும். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரிக்க அதன் காரணமாக உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகிடக்கூடிய நிலை இன்று இருக்கிறது. அரசு வழி முயற்சிகளில் உங்களால் இன்று ஆதாயம் அடைய முடியும். பொதுவாக மீன ராசி நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு யோக நாளாகவே இருக்கும்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.